இயற்கை விரும்பிகள் அனைவருக்கும் பெரிய வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு ஹார்வெஸ்ட்டு தான் இன்றைக்கும் பார்க்க போகிறோம். ப்ளஸ் நம்ம garden பற்றி பார்க்கலாம் கொஞ்சம் வாங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், ப்ளஸ் பசுமையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நேச்சர் உங்களுக்கு பிடிக்கும்னா கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து பேபி பேரடைஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நல்லாவே சூப்பராகவே வந்துட்டு இந்த செடி வந்து வளர்ந்துட்டுருக்குங்க. இது ஒரு பாட்டில் தான் வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா லிபேரியன் டொமேட்டோ, அதுவுமே நல்லா வந்து பூக்கள் வந்து எடுத்து காய்கள் இறங்க ஆரம்பிச்சிருச்சு. பூக்கள் வந்து நிறைய இருக்குது பாருங்கள். பாருங்கள், நான் வச்ச சாமந்தி. நம்ம வந்து சாப்ளிங் நிறையா சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? ஃபஸ்ட்டெல்லாம் வாங்கி உங்களுக்கு நான் எப்படி வாங்குறது, எப்படி அதை வந்து மண்ணில் வைக்கணும், அதை எப்படி கேரிங் பண்ணணும் எல்லாமே சொல்லியிருப்பேன். ஸோ அதில் இருக்கக்கூடிய செடிகள் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. எவ்வளோ முட்டுக்கள் வச்சுருக்கு பாருங்கள். அப்புறம் சீத்தா காய்கள்லாம் எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். நான் ஒரு டைம் சொன்னேன் இல்லைங்களா? அப்புறம் வந்து நம்ம வந்து செடியில் நீங்கள் வந்து தட்டாங்காய் பார்த்துருப்பீங்க. இது வந்து கொடி காராமணி பந்தல் செட்டப்பில் இது வந்து கொடிகள் பக்கத்தில் இதையும் வச்சனால அது மேலே நல்லா படறதுக்கு அது சப்போர்ட்டாக இருக்குது. கூட வந்து பாகல் இருக்குது, அதுக்கப்புறம் கொடி காராமணி எல்லாமே இருக்குது. லாங் பீன்ஸுன்னு சொல்லக்கூடிய அந்த பொரியல் தட்டாங்க அதுவுமே இதோடு இருக்குது. பிஞ்சாவும் இருக்குது. நிறையா கொஞ்சம் காய்கள் வந்து விளைஞ்ச காய்களை மட்டும் நம்ம பறிச்சுக்கலாம். ஸோ இதில் இருக்க காய்களை விரித்து நம்ம வந்து அவியல் பண்ணி சாப்பிட போகிறோம். அப்புறம் பாருங்கள், டொமேட்டோலேயே கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்குது. செரி டொமேட்டோன்னு சொல்லக்கூடியது கொஞ்சம் மீடியம் சைஸு. நிறைய காய்கள் வந்து எனக்கு எடுத்திருந்ததுங்க. இயற்கையான முறையில் நம்ம மெயின்டைன் பண்ணும்போது நல்லாவே நமக்கு வந்து ஈல்டு கிடைக்கும். ப்ளஸ் வந்து இந்த தட்டாங்காயிலெல்லாம் பார்த்திங்கன்னா, தட்டாங்காய் பொரியல் தட்டாங்காயிலெல்லாம் பார்த்திங்கன்னா அஸ்வினி பூச்சி வரும். ஸோ அதுக்கு நீங்கள் வேப்பெண்ணெய் கரைசல் வந்து கொடுக்கலாம். அப்படி இல்லை மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ணலாம். விட்டிங்கன்னா அது நிறையா ஆகிடும். பாருங்கள், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து வெண்டை, கீழே தான் தக்காளிலாம் இருக்குது. நெக்ஸ்ட்டு வீடியோவில் இந்த வெண்டையில் வந்து எவ்வளோ காய்கள் இருக்குது, அதை வந்து நம்ம வந்து எந்த டைமில் பறிக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். இந்த வெண்டை வந்து மர வெண்டைங்க, கொஞ்சம் லேட்டாக தான் காய்க்குது. ஆனால் கொத்து கொத்தாக காய்ச்சிக்கிட்டே இருக்குது. ஆரஞ்சு ஒரே ஒரு பிஞ்சு எடுத்துருக்கு பாருங்கள். இப்போ வந்து நிறைய பிஞ்சுகள் பிடிச்சிருக்குங்க. மறுபடியும் அடுத்து பாருங்கள், பூக்கள் எப்படி எடுக்க ஆரம்பிச்சிருக்குன்னு. இதனால வேறு பாட்டிங்கில் நான் வந்து பெரிய சைஸில் பாட்டில் மாற்றி வச்சிட்டேன். செரி டொமேட்டோவில் பெரிய வகை பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்குது பாருங்கள். காய்கள் நல்லாவே நமக்கு தொடர்ந்து நம்மளுடைய கார்டனில் வந்து டொமேட்டோலாம் கிடச்சிட்ருக்கு.
ஸோ நல்லா அப்படியே பிடுங்கி கழுவி மட்டும் அப்படியே நம்ம சாப்பிட்லாம். ஏன்னா இது வந்து ஆர்கானிக், நம்மளுடைய கார்டனில் இருக்கக்கூடியது எல்லாமே ஆர்கானிக் முறையில் ட்ரை பண்ணும்போது நம்ம அப்படியே கழுவி குட்டி குட்டியாக கட் பண்ணி உடனே கூட சாப்பிட்லாம். ஸோ எந்த ஒரு பூச்சிக்கொல்லியும் நம்ம வந்து அடிக்கலை, டேஸ்ட்டாகவும் இருக்குது. சிகப்பு வெண்டையில் ஒன்று பறிச்சுக்கிட்டோம். அப்புறம் வந்து காஷ்மீரி ரோஸ் பாருங்கள் எவ்வளோ பூத்துருக்குன்னு. இதை அடுத்து கவாத் பண்ணணும். அப்புறம் வந்து பாருங்கள், நான் வந்து பியர் டொமேட்டோ சொன்னேன் இல்லைங்களா, எல்லோ கலர். நிறைய பேர் எல்லோ கலர் பிடிச்சிருக்குன்னு சொல்கிறீங்க, எனக்கும் பிடிக்கும். குட்டி குட்டியாக சின்ன சின்னதாக எவ்வளோ பலூன் மாதிரி தொங்குறாங்க பாருங்கள். கலர்ஃபுல்லாக இருக்காங்க, நல்லாயிருக்கு. அது ஒரு 2-3 செடி வச்சுருக்கேன், அங்கங்கே பாட்டில் வச்சு விட்ருக்கேன். அதுலேயும் காய்கள் வந்துகிட்டே இருக்குது. உங்களுடைய கார்டனில் நீங்கள் என்ன வச்சு இப்போ பிடுங்கிட்டு இருக்கீன்றதை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், மறந்துடாதீங்க. இந்த விதைகள்லாம் நான் எடுத்து சேகரித்து வச்சிட்ருக்கேங்க. தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கான விதைகளை நான் ஷேர் பண்ணும்போது கண்டிப்பாக சொல்லுவேன். ஸோ அதெல்லாம் தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு வரவங்களுக்கு கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். பாருங்கள், இப்போ பருமன் வெண்டை எந்த அளவுக்கு நிறைய காய்கள் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து இப்போ ட்ரை பண்ணி நெய் மிளகாய் நல்லாவே வந்து காய்கள் பிடிச்சிருக்கு. ரொம்பவே ஹாப்பி. நான் நெக்ஸ்ட்டு சொன்ன அடுத்த வீடியோவில் போடுறேன்னு. இப்போ பாருங்கள், நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நெய் மிளகாய். நிறையா வெரைட்டிஸ் ட்ரை பண்ணேன். பட் இப்போ வந்து காய் எனக்கு வந்துட்டுருக்கிறது வந்து நெய் மிளகாய் தான். எப்போவுமே வெயில் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்க ஆரம்பிச்சிருச்சு. ஜனவரிலாம் முடிஞ்சிட்டு பிப்ரவரிலாம் வந்துருச்சுன்னா வெயில் அதிகமாக அடிக்க ஆரம்பிச்சிரும். நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த கமலா ஆரஞ்சு காய்கள் எவ்வளோ பிடிச்சிருக்கு பாருங்கள். நம்ம பார்த்து பார்த்து பண்ணும்போது அதில் ஒரு சிலது நம்ம கவனத்தில் இருக்க வேண்டியது, அதாவது ஒன்று ரெண்டு தான் காய்கள், கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக விடும்போது நிறையவே நமக்கு காய்கள் கொடுக்குது. ஸோ இந்த விதைகள்லாம் நான் ஏற்கனவே ஆல்ரெடி உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அகைன் வந்து நம்மளுடைய கார்டனில் இருக்குது. இப்போ நம்மளுடைய கத்திரி செடியிலலாம் பார்த்திங்கன்னா காய்கள் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது பாருங்கள், அழகுக்காக வச்சு வளர்க்குறது தான். நல்லாவே எல்லோ கலரில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி எல்லோ கலர்ஸ் கவர்ற மாதிரி வளர்க்கும் போது நம்மளுடைய கார்டனில் நமக்கு பார்க்கவும் அழகாக இருக்கும். ப்ளஸ் வந்து பூச்சிகள் வந்து கவர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், கொடி ரோஸ் ஒயிட் கலர் நல்லாவே வந்து பஞ்சு பஞ்சாக பூக்குது. பார்க்கவே சாண்டில் வித் ஒயிட்டு சூப்பராக இருக்குது. நல்ல காம்பினேஷன். யார் யாருக்கு இந்த பூ வெரைட்டி பிடிச்சிருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கொடி ரோஸ் பிடிக்கும்னா கண்டிப்பாக இந்த வெரைட்டியை வாங்கி வைங்க. மூக்குத்தி அவரை பாருங்கள்.
லாங் பீன்ஸ் தொங்குது பாருங்கள். பாகல் கூட பக்கத்தில் இருக்குது. சின்ன பாகல், அப்புறம் நீட்ட பாகல் எல்லாமே வச்சுருக்கேன். ஸோ நம்ம லாஸ்ட் டைம் வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணியிருக்கோம் விதைகள். அதில் ஒரு சிலர் வந்து எனக்கு பாகல்லாம் வந்து நல்லா வந்து வளர்த்து வெண்டை ஒரு சில விஷயங்கள்லாம் வந்துட்டு நல்லா க்ரோ பண்ணி எனக்கு வீடியோ ஃபோட்டோஸ் போட்டிங்க, ரொம்பவே ஹாப்பி. ஸோ அதுதான் நான் எதிர்பார்க்குறேன். கார்டனிங் பண்ணுங்கள். கார்டனிங் பண்ணுறது ரொம்பவுமே நல்லது. இயற்கையான விஷயங்களை நம்ம கார்டனில் நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து நம்மளை பார்த்துட்டு இன்னும் 4 பேர் நம்மளை சுற்றி இருக்கவங்க ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அப்படி என்னோடய வில்லேஜில் நானும் வந்து என்னைய பார்த்துட்டு என்கிட்ட விதைகள் வாங்கி நிறைய பேர் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுக்கு தோட்டம் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. மாடி இருந்தால் போதும், சின்ன ஒரு இடம் இருந்தால் போதும். வீட்டுக்கு பக்கத்தில் நீங்கள் நடக்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஸ்பேஸில் பாட்டில் வைக்கலாம். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போதும். ஒரு 2 செடிகளை வைங்க. ஃபஸ்ட்டு ஒரு பூச்செடி வைங்க, அதுக்கப்புறம் வந்து காய் செடிகள் ஏதாவது ஒரு 2 ரகங்களை வைங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து வளர்த்துட்டு போகணும். நல்லா லாங்காக இருக்குங்க, செம்ம வந்து லாங்குங்க. அந்த என்னுடைய கை நீள சைஸ் இருக்குங்க. ஃபுல்லு விரல்லேருந்து கை அந்த ஒரு முழத்துக்கு மேலேயே அந்த கை ஷோல்டர் வரைக்குமே இருக்குங்க. அந்தளவுக்கு வந்து நல்லா லாங்காக இருக்குது. அடுத்து எங்கே என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டே போயிட்டுருக்குறோம். சிகப்பு கலர் வந்து லாங் பீன் கூட இருக்குது பாருங்கள். ஸோ இந்த டைம் தான் நான் வச்சுருக்கேன். அப்புறம் சிகப்பு வெண்டை இதுவுமே நான் விதைகள் எடுத்துட்டேன். ஸோ இனிமேல் நிறைய விதைகள் விட்டுருக்கேன். கண்டிப்பாக நம்மளோட சேனலில் நம்மளோட வீடியோக்களை மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு வரவங்க ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு நமக்கு வந்து சொல்கிற விஷயங்களுக்கு ஏதாவது கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு செடி அவரை, இது குத்தவரைன்னு சொல்லுவாங்க. ஸோ பாருங்கள், அதுலேயும் நிறைய காய்கள் பிடிச்சிருக்கு. இதுவுமே உங்களுக்கான விதைகள் நான் எடுத்து வச்சுருக்கேன். இது மட்டும் இல்லைங்க, பர்பிள் கலர் விதை இது அவரையுமே கொடியில் அதுவுமே நான் வந்து இந்த இடம் போட்டிருக்கேன். அதுவுமே வந்து நல்ல காய்கள் கொடுத்துருக்கு. அதுவுமே விதைகளுக்கு விட்டுருக்கேன். ஸோ இந்த மாதிரி நிறைய காய் ரகங்கள், வெஜிடபிள் ரகங்கள் நிறைய ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது என்னுடைய கார்டனில் என்னெல்லாம் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு மிஸ் பண்ணாமல் கமெண்ட் பண்ணுங்கள். பன்னீர் ரோஸும் நல்லா சக்கப்போடு போட்டுட்ருக்கு. பூக்கள் வந்து நிறைய பேர் 7 இலை இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. கட் பண்ணி விட்டுருங்க. அடியிலேருந்து 7 இலை வரக்கூடாது. ஓரங்கள் மேல் பகுதியிலேருந்து 7 இலை வந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இலை சுருட்டல் நோயெல்லாம் வரும் இதில். கொஞ்சம் அதை அந்த இதெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா மறுபடியும் தளிர்த்து வரும். இது சிவப்பு வெண்டை, இதுலேயும் நல்லா வந்துட்டுருக்கு. முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Happy gardening.